அன்பான தமிழ் மக்களுக்கு வணக்கம். உள்ளம் தொடும் உண்மை கதைகள் வரிசையில் எட்டாவது கதையை கேட்போம். நவீன உலகில் வாழும் நம்மிடம் சாதி பிரிவினைகளும் சாதி கொடுமைகளும் மலிந்து கிடக்கின்றன. ஆனால் நம்மை படைத்த கடவுளோ இவ்வுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எண்ணூற்றி இருபது கோடி மக்களையும் மனித ஜாதி என்று மட்டுமே பார்க்கிறார். ஆப்பிரிக்க நாட்டில் சாதியின் பெயரால் கொடுமையை அனுபவித்து வந்த ஒக்கஞ்சி என்கிற மனிதனின் கதையை கேட்போம். இருண்ட கண்டமாகிய ஆப்பிரிக்காவில் யாகோ என்ற பழங்குடியினர் வாழ்ந்து வந்தார்கள். இந்த இனத்தைச் சேர்ந்தவன்தான் ஒக்கஞ்சி. மரம் வெட்டும் தொழிலாளியான ஒக்கஞ்சி தன் சொந்த ஊரில் வேலை கிடைக்காததினால் தூர இடத்திலுள்ள வேறு ஒரு ஊரில் வேலைக்கு சேர்ந்தான். அந்த ஊர் மக்களோ ஒக்கஞ்சியின் யாகோ இன மக்களை விட கூடுதலான நாகரீகமுடையவர்கள். அதனால் யாகோ இன மக்களை மிகவும் இழிவாக பேசுவார்கள். ஒக்கஞ்சியை சக தொழிலாளர்கள் தாழ்ந்த சாதிக்காரன் என்று ஏளனமாக நடத்தினாலும் அதனையும் தாங்கிக் கொண்டு தன் வேலையை கடவுள் பயத்தோடு உண்மையாக செய்து வந்தான். ஒரு சில மாதங்கள் கழித்து ஒக்கஞ்சி வேலை செய்து வந்த குழுவிற்கு மன்சி ஜோ என்பவர் தலைவராக நியமிக்கப்பட்டார். அவருக்கோ வேற்று ஊர்க்காரனாகிய ஒக்கஞ்சியை சுத்தமாக பிடிக்கவில்லை. சாதி அடிப்படையில் அவனை மிகவும் வெறுப்புடன் நடத்தினார். எப்படியாவது ஒக்கஞ்சியை வேலையை விட்டு நீக்கிவிட வேண்டும் என்பதில் குறியாக இருந்தார். இதனால் தினமும் தன் வேலைக்காக ஆண்டவராகிய இயேசுவிடம் ஜெபித்துவிட்டு செல்வான் ஒக்கஞ்சி. இப்படியே நாட்கள் கடந்து செல்ல ஒரு நாள் ஒரு பெரிய மரத்தை வெட்டும்படி தன் குழுவினருக்கு சொல்லி இருந்தார் ஜோ. அவர்களோ வேலையை செய்யாமல் ஒக்கஞ்சியை சுற்றி நின்று கொண்டு சாதியின் பெயரால் அவனை கேலி செய்து சிரித்து கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் ஒரு ட்ரக்கில் வேகமாக வந்து இறங்கிய ஜோ மிகுந்த கோபத்துடன் அவர்களை விரட்ட அனைவரும் கலைந்து சென்றபோது நடுவில் நின்ற ஒக்கஞ்சியை பார்த்து விட்டார். மற்றவர்கள் வேலை செய்யாததற்கு அவன்தான் காரணம் என்று நினைத்தவர் ஒக்கஞ்சியிடம், இன்றுடன் உன் கணக்கை முடித்துக்கொள், நாளை முதல் நீ வேலைக்கு வரக்கூடாது என்று கோபமாக கூறி சென்று விட்டார். சக வேலைக்காரர்கள் நடுவில் அவமானப்பட்டவனாய் வானத்தை நோக்கி பார்த்து, ஆண்டவரே, இந்த இக்கட்டான நேரத்தில் எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபித்துவிட்டு தன் கோடரியை எடுத்துக்கொண்டு அமைதியாக வேலை செய்ய சென்றான். உச்சியில் பெரிய கிளையுடன் இருந்த மரத்தை எல்லாரும் சேர்ந்து வெட்டத் தொடங்கினார்கள். அந்த பெரிய கிளையுடன் மரத்தை வெட்டக்கூடாது என்று அவர்களை தடுத்து பார்த்தான் ஒக்கஞ்சி. ஆனால் அவர்களோ அவன் சொல்வதை சற்றும் கேட்காமல் அவனை ஏளனம் செய்து மரத்தை வெட்டினார்கள். அப்பொழுது ஒருவன் ஒக்கஞ்சியிடம் ஜோவின் ட்ரக்கில் இருக்கும் கடப்பாரையை சீக்கிரமாக எடுத்துக்கொண்டு வரச் சொல்ல உடனடியாக அருகில் நின்ற ட்ரக்கை நோக்கி ஓடினான் ஒக்கஞ்சி. ட்ரக்கினுள் ஜோ நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தார். ட்ரக்கிற்குள் குனிந்து கடப்பாறையை எடுப்பதற்குள் திடீரென மரம் முறியும் சத்தம் கேட்டு எட்டி பார்த்தான். மரத்தின் உச்சியில் இருந்த கிளையின் பாரம் தாங்காமல் மரம் திசை மாறி புரண்டு ட்ரக்கிற்கு நேராக விழுவதை கண்டான். நொடியும் தாமதிக்காமல் ஜோவை இழுத்து கீழே வீசி தானும் சேர்ந்து உருண்டான். பலத்த சத்தத்துடன் மரம் நேராக ட்ரக்கின் மீது விழுந்தது. ஐயோ, இரண்டு உயிர்கள் பறிபோய்விட்டதே என்று அலறிக்கொண்டு ஓடி வந்தார்கள் மற்ற தொழிலாளர்கள். ஆனால் அங்கேயோ இரண்டு பேரும் சிறிய காயங்களுடன் உயிருடன் இருப்பதை பார்த்து பிரமித்து போயினர். நடுக்கத்துடன் எழுந்த ஒக்கஞ்சி வானத்தை நோக்கி பார்த்து, மரம் எங்களை கொல்லாதபடி எங்களை பாதுகாத்தீரே இயேசுவே, உமக்கு நன்றி என்று சத்தமாக கூறினான். இதனை கேட்ட ஜோ ஒக்கஞ்சியை பார்த்து, என்னை காப்பாற்ற உனக்கு எப்படி மனம் வந்தது? சாதியின் பெயரால் உன்னை முழுமையாக பகைத்து கொடுமைப்படுத்தினேனே என்று கேட்டார். இதனை கேட்ட ஒக்கஞ்சி மிகுந்த சந்தோஷத்துடன், ஐயா, நான் இயேசுவை வணங்குகிறேன். அவர் நம்மிடம் நாம் மனிதர்கள் என்பதை தவிர வேறு எந்த வித்தியாசமும் பார்ப்பதில்லை. நம்மை ஒன்று போல் நேசிக்கிறார். அவரை வணங்குவதாலேயே என்னால் அப்படி செய்ய முடிந்தது என்று கூறினான். இதனை பொறுமையுடன் கேட்ட ஜோவின் கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. அவன் கரங்களை அன்புடன் பற்றி கொண்டு, ஒக்கஞ்சி, என்னை மன்னித்து விடு. உன் வேலையை குறித்த முடிவை நான் வாபஸ் பெற்றுக் கொள்ளுகிறேன். நீ தொடர்ந்து வேலைக்கு வரலாம். அப்பொழுது நீ வணங்குகிற உன் இயேசுவை குறித்து இன்னும் எனக்கு சொல்வாயா என்று கேட்டார். ஜோவின் வார்த்தைகளை கேட்ட ஒக்கஞ்சி நெகிழ்ந்து போனான். ஒரு சில நிமிடங்களில் தனக்கு இழைக்கப்பட்ட சாதி கொடுமையை நீக்கினதும் அல்லாமல் தன் வேலையையும் பாதுகாத்து தலைவனையும் புது மனிதனாக மாற்றிய இயேசுவுக்கு வானத்தை நோக்கி பார்த்து மீண்டும் நன்றி கூறினான் ஒக்கஞ்சி.